ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய workbook answers தான் பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், வடிவங்களை அறிவேன்ட்டு ஃபஸ்ட் லெசன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்கள், சரியான விடையை டிக் செய்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? நான்கு பக்கங்களும் சமமாக உள்ள வடிவம் எது? நான்கு பக்கமே, இப்போ இந்த படத்தை பாருங்கள், இந்த படத்தில் நாலு பக்கமுமே சமமாக இருக்குன்னா இதுதான். பாருங்கள், எல்லா சைடுமே ஒரே மாதிரி இருக்குல்ல, இதுக்கு பேர் சதுரம். இதுதான் சரி. அடுத்து பாருங்க, எதிர் பக்கங்கள் சமமாக உள்ள வடிவம். இது பார்த்தீங்கன்னா இந்த வடிவம் செவ்வகம் தான். இதுவும் நீளமாக இருக்குது, இதுவும் நீளமாக இருக்குது. இது ஷார்ட்டாக இருக்கா, குறுக்கா குட்டியாக இருக்கா, இதுவும் குட்டியாக இருக்கா. இதுவும் இதுவும் சேம், இந்த இதுவும் இந்த இதுவும் சேம் தானே. இப்போ எதிர் எதிர் பக்கங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் பக்கங்கள் சமமாக உள்ள வடிவம்னா அது செவ்வகம். அடுத்து மூன்று பக்கங்கள் மட்டும் கொண்ட வடிவம் எது? இதில் எது மூன்று பக்கங்கள் இருக்குன்னா இங்கே ஒன்று சாரி ஒன்று ரெண்டு மூணு, இதுதான் மூன்று பக்கங்கள், அதுதான் கரெக்டு, முக்கோணம். பக்கங்கள் மற்றும் முனைகள் இல்லாத வடிவம். இப்போ இந்த வட்டத்தை பார்த்தீங்கன்னா ப எந்த பக்கமும் இருக்காது, முனையும் இருக்காது, அது மாதிரி வளைஞ்சு வருதா? இப்போ இதுதான் சரி, வட்டம் தான் கரெக்டு. அடுத்து பாருங்க, கோடுகளின் வகைக்கேற்ப கீழ்காணும் வண்ணங்களை கொண்டு வடிவொற்றி வரைந்து அவற்றை எண்ணி எழுதுக. இப்போ கோடுகள்னா இப்போ படுக்கை கோடு, படுக்கை கோடுனா இதுதான்ப்பா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. குத்து கோடுனா இதுதான், சாய்வு கோடுனா இதுதான். இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்கல்ல, படுக்கை கோட்டுக்கு வந்து சிவப்பு வண்ணம் அடிக்கணும். அதே மாதிரி குத்து கோடு அப்படின்றதுக்கு பச்சை வண்ணம், சாய்வு கோடுக்கு நீல வண்ணம், இந்த மாதிரி அடிக்கணும். இப்போ அதோட எண்ணிக்கையும் நீங்கள் எழுதணும்.
இதில் இருக்கக்கூடிய வளைகோடுகளின் எண்ணிக்கை அதையும் எழுதணும். குத்துக்கோடு, சாய்வு கோடு, படுக்கை கோடு இதெல்லாம் எழுதணும். பாருங்கள், இப்போ வந்து நீல வண்ணத்தில் சாய்வு கோடு இருக்குன்னா அது எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்போ சாய்வு கோடுகளின் எண்ணிக்கை நான்கு. குத்துக்கோடுகளின் எண்ணிக்கை பார்க்கலாமா? கவுண்ட் பண்ணலாமா? குத்துக்கோடுனா ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி வர்றது. எத்தனை கோடுகள் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. இப்போ பதினஞ்சு குத்துக்கோடுகள் இருக்குது. இதுவே படுக்கை கோடுகளின் எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று. இப்போ பதிமூன்று படுக்கை கோடுகள் இருக்குது. சரிங்களா? அதை எண்ணி நீங்கள் போடணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் லெசனில் இவ்வளோ தான் உங்களுக்கு பக்கங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வடிவங்களையும் கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறணும். ஓகே குட்டீஸ், thank you.